வாத்தியார் நேயர்களுக்கு காலை வணக்கம். இந்த ஒரு தலைப்பை குறித்து தான் ஒரு வீடியோ போடலாம்னு சொல்லி நைட்டை யோசிச்சோம். பட் நம்ம தம்பிங்க கொஞ்சம் பிஸியாக இருந்தாங்க, பொங்கல் விடுமுறையினால ஒர்க்கு ஜாஸ்தின்னு சொல்லியிருக்காங்க. பிக் பாஸ் 7 வந்து விரைவில் வந்து 2 நாட்கள்ல முடிவடைய போகிறது. முடிந்த அளவுக்கு லைவ் அப்டேட்டை உங்களுக்காக கொடுக்குறோம். இந்த வீடியோவெல்லாம் போடுவதற்கு ஒரே ஒரு நோக்கம்தான், மக்களிடம் இங்க என்ன நடக்குதுன்றதை எடுத்து போவதில் நம்மளும் ஒரு பங்களிக்கிறோம். இதுல இந்த தலைப்பை பத்தி நம்ம ஃபர்ஸ்ட் இந்த வீடியோல பார்த்துடலாம். வினுஷாவின் உடலை வர்ணித்த நிக்சனுக்கு ஆதரவு கொடுத்த பூர்ணிமாவை வெளுத்து வாங்கிய வினுஷான்னு பேசியிருக்கோம். இதுல ஒரே ஒரு சம்பவம் தான் நேத்துல இருந்து என்னை உறுத்தி கொண்டிருந்த ஒரு சம்பவம், அதை ஃபர்ஸ்ட் பேசிடலாம். அதாவது வினுஷா வந்து ஒரு வெளியில வந்து பப்ளிக்ல போகும்போது கமெண்ட் பண்றாங்க. நிக்சனுடைய ஆதரவாளர்களா இருக்கலாம், இல்ல வினுஷாவை பிடிக்காதவர்களா யாரா இருந்தாலும், யாரோ ஒருத்தரோ சில பேரோ, அதாவது இருக்க வேண்டிய இடத்துல இருக்குதான்னு சொல்லி நிக்சன் எந்த கமெண்ட்டை பண்ணானோ அதே கமெண்ட்டை வந்து அவங்க முன்னாடி பண்ணும்போது ஒரு பெண் எந்த அளவுக்கு மன உளைச்சலுக்கு ஆளாயிருப்பாங்க. இந்தபடி ஒரு மன உளைச்சலுக்கு ஆளான ஒரு விஷயத்த இந்த இடத்த குரல் கொடுத்தவங்களையும் குரல் வலைய நசுக்கிட்டாங்க. இந்த ஷோ நடத்துறவங்க இது என்னுடைய வீடு என்று சொல்லக்கூடிய ஹோஸ்டும் இதை வந்து தட்டி கேட்கல, பிக் பாஸும் இதை வந்து தட்டி கேட்காம அமைதியா அந்த இடத்துல இருந்ததுனால ஒரு பெண்ணை ஒரு பாடி ஷேமிங் பண்ண ஒருத்தனை இத்தனை நாள் வீட்டுக்குள்ள வைத்து அதை பெரிதுபடுத்தாம மக்களை வந்து அது பெரிய ஒரு இஷ்யூவா வெளில எடுத்து போகும்போது பிளாஸ்மாவில வந்து போட்டாங்க. பிளாஸ்மாவில போடும் போது கூட நீங்க பாத்தீங்கன்னா இதை வந்து வினுஷா பூர்ணிமா வந்து இது ஏதோ தவறு இல்லைன்றதான் வாதாடிட்டு இருந்தாங்க. இது வந்து பெரிய தவறு இல்லை, நான் வந்து ஜோக்கா தான் பார்த்தேன், அந்த சுச்சுவேஷன்ல டெக்ஸ்டா பார்க்கும்போது வந்து இது வந்து ஜோக்கா தான் தெரியுது, இது வந்து எனக்கு தப்பா தெரியல அப்படின்றது அவன் சொன்னாலும் வந்து அவன் வந்து மறைக்கிறான், பொய் பேசுறான்னு சொல்லாமே தவிர ஒரு பெண்ணை வந்து வர்ணிக்கிறான். எப்படி ஆபாசமா வர்ணித்து அவங்களுக்கு இருக்க வேண்டிய இடத்துல அது இல்ல, இருக்க வேண்டிய இடத்துல என்ன இருக்குமோ அதுதான் இருக்கும், அது உங்களுக்கு இருக்கு, நீங்க அழகா இருக்கிறீங்கன்னு சொல்லி அதை வர்ணிக்கிறான். அதையும் வந்து இந்த பிளாஸ்மாவில போடுறாங்க. எல்லாம் தெளிவா படிக்கிறாங்க, இந்த 4 பேரும் தெளிவா படிக்கிறாங்க. அதுல யாரு வந்து உடனே தட்டி கேட்டாங்க, அதற்கு பூர்ணிமானுடைய ரியாக்ஷன் என்னன்னா நம்ம திருப்பி வீடியோல நீங்க போய் பாருங்க. எந்த அளவுக்கு ஃபுல்லா படிச்சு இவனை நல்லா இருக்கிறான்னு சொன்னதுக்கு உடனே டக்குன்னு அவனை போய் அப்ரிஷியேட் பண்ணி ட்ரெஸ்ஸிங் ரூம்ல இது ஒண்ணு ஒரு பெரிய தவறு இல்லை, இது ஒரு பெரிய தவறு இல்லை, ஜஸ்ட் லைக் ஜோக்குன்னு சொல்லும் போது வினுஷா வந்து தெளிவா கேட்கிறாங்க. சாரின்ற ஒரு வார்த்தையை பலமுறை சொன்னாங்களே தவிர பூர்ணிமா எந்த இடத்துலயும் உண்மையாலுமே இது வந்து நம்ம பண்ணது மிகப்பெரிய தவறுன்றத அவங்க உணரல. வெளியில போய் மக்கள் இதை வந்து எப்படி ரியாக்ட் பண்ணாங்கன்றத மட்டுமே யோசித்தாங்க தவிர உணர்ந்தவனா இருந்தா இவங்க சொல்லித்தான் அது மன்னிப்பு கேட்கணுன்ற அவசியமே இல்லை. வீட்டுக்குள்ள வந்த உடனே மாயாவை கட்டி பிடிப்பதிலும் மற்ற விஷயங்களையும் இவங்க வந்து மும்முரம் காட்டின இவங்க வினுஷாவிடம் எப்படி பேசுனாங்கன்றது நம்ம லைவ்ல பார்த்தோம். வினுஷாவிடம் வந்து என்ன கோவமா இருக்கிறியா, ஏதாவது என்கிட்ட பேசணுமான்னு சொல்லி பேசினாங்களே தவிர, நம்ம இந்த அளவுக்கு ஒரு கீழ்த்தரமான ஒரு செயலை செய்திருக்கிறோம். நம்ம போய் ஒரு மன்னிப்பு கேட்கணும். பெண்ணையும் பேசக்கூடிய நம்மளுடைய ஃப்ரெண்டு மாயா இருக்கிறாங்க, நம்மளும் பெண்ணுக்கு ஆதரவா இருக்கணும்னு சொல்லி ஒரு துளி கூட அந்த அக்கறை இல்லாம இந்த ஒரு விஷயத்தையே ஜோக்குன்னு சொல்ற அளவுக்கு சீர்கெட்டு போயிருக்குது இன்னைக்கு. இந்த மாதிரி சில குறிப்பிட்ட பெண்கள், இப்படிப்பட்ட பெண்களிடம் இந்த விஷயத்தை வந்து எடுத்துட்டு போனோம். இப்படி நீங்க ஒரு பெண்ணுக்கு பெண்ணுக்கு ஆதரவா இல்லாம நீங்க இந்த மாதிரி ஒரு விஷயத்த பண்றதுனாலதான் இப்படிப்பட்டவங்க இந்த மாதிரி ஒரு கேவலமான செயலை செய்வதற்கு பெண்களே உறுதுணையாக இருக்கிறாங்க. பெண்களுக்கு பெண்கள் ஆதரவா இருக்கணும். பெண்கள் ஆண்களால தான் பெண்களுக்கு ஏகப்பட்ட பிரச்சனைகள் வரும்னு சொல்லி இன்னைக்கு எத்தனையோ சமூக சீர்திருத்தங்கள் நடந்து கொண்டுதான் இருக்கு. பட் ஆனா இந்த ஒரு விஷயத்தை இப்படி பெரிய ஒரு ஷோல இவன் இப்படி பேசியிருக்கிறான், அதை வந்து நியாயம் கற்பிப்ப விதமாகவே இத்தனை நாள் ஓட்டி கொண்டிருந்து இந்த பொண்ணே உள்ள வந்து கேட்கும் போது கூட அது உண்மையா மனதார மன்னிப்பு கேட்டாங்கன்னு பார்த்தா எனக்கு கேட்டபடி தெரியல. சாரி சாரி சொன்ன, இப்ப என்னதான் பண்ணோம், நீ என்னதான் எதிர்பார்க்கறேன்னு சொல்றாங்க. இதையே உங்களுக்கு நடந்திருந்தா நீங்க அமைதியா இருந்திருப்பீங்களா? சோ பிரதீப்புக்கு நடந்த ஒரு விஷயத்தை நீங்க எந்த அளவுக்கு வந்து உரிமை குரல் எழுப்பி நீங்க பண்ணீங்களோ, உண்மையாலுமே நீங்க வினுஷாவுக்கு இப்படி ஒரு அநீதி நடந்திருந்தா என்ன பண்ணிருக்கணுமோ அதை நீங்க பண்ணல. பட் வினுஷா இந்த அளவுக்கு தைரியமா கண்டிப்பா இது வந்து கேட்டது வந்து மற்ற பெண்களுக்கும் மற்ற இந்த மாதிரி தவறு செய்கிற நிக்சன் போன்ற ஆட்களுக்கும் இது ஒரு முன் உதாரணமா இருக்கும். அதனால நீங்க ஒரு விஷயம் பண்ணுங்க, இப்படி உங்களுக்கு ரோட்ல இப்படி ஒரு சம்பவம் நடந்தா இமீடியட்டா நீங்க காவல்துறைக்கு கால் பண்ணுங்க. இதை நீங்க துணிஞ்சு செய்யும் போதுதான் இந்த மாதிரி ஒரு ஆட்கள் எல்லாம் தவிர்க்கப்படுவாங்க. சட்டம் வந்து தன் கடமையை செய்யும். முடிந்த அளவுக்கு இப்படிப்பட்ட ஆட்கள் எல்லாம் நீங்க தவிர்ப்பது தான் நல்லது. ஆனால் நீங்க தைரியமா இருந்து வினிஷா கேட்டதற்கு நம்முடைய பாராட்டுகளை சொல்றோம். பட் மறுபடியும் சொல்றேன், இப்படிப்பட்ட ஒரு கீழ்த்தரமான ஒரு வேலையை செய்த நிக்சனுக்கு வந்து அவன் வந்து ஏதோ இன்னமும் வந்து முழுசா உணர்ந்தான்றது தெரியல. ஏன்னா இப்ப லைவ் அவனை பார்த்துட்டு இருக்கேன். இப்பவும் லைவ்ல வந்து வினுஷா வந்து நிக்சன் கிட்ட கேக்குறாங்க. நிக்சன் வந்து சாரி கேட்கறானே தவிர இப்ப என்னதான் மனசு நீங்க ரிஜிஸ்டர் பண்ணாதீங்க, கேமரா மட்டும் ரிஜிஸ்டர் பண்ணாத சொல்றான். அது அடுத்த வீடியோல நம்ம பார்ப்போம். சோ இந்த இடத்துல நேற்று நைட்டு வினுஷாக்கும் பூர்ணிமாக்கும் ஒரு கான்வர்சேஷன் போச்சு. அது ஆல்மோஸ்ட் வந்து 45 மினிட்ஸ் போச்சுன்னு நினைக்கிறேன். நான் சரியா எனக்கு பார்க்க முடியல. பட் ஆனா வினுஷா வந்து கடைசி வரைக்கும் பூர்ணிமாவை விடாம ஒரு கேள்வி கேட்டு அவங்களால வேற வழியே இல்லாம ஆமா நான் பண்ணது வந்து முழுசா தவறுன்றத மனதார ஒத்துக்கிறாங்க இல்லையோ, கேமரா முன்னாடி இவங்க எத்தனையோ விஷயங்களை ரிஜிஸ்டர் பண்ணாங்க. மக்களிடம் கேட்ட மன்னிப்பா நம்ம எடுத்துக்கிட்டு நம்ம அடுத்த வீடியோ சந்திப்போம். நன்றி, வணக்கம். இதை வந்து இன்னொரு ஒரு விஷயம், இனி ஒரு பெண்களுக்கு இது நடக்கக்கூடாதுன்றதுல நம்ம வந்து இப்படிப்பட்ட பெண்களை இப்படிப்பட்ட ஆண்களிடம் ஜாக்கிரதையா இருப்பதான் நல்லது. ஒருவேளை உங்களுக்கு இப்படி ஒரு சம்பவம் நடந்தா இமீடியட்டா ரியாக்ட் பண்ணுங்க. இதை காலம் தாழ்த்தாதீங்க. நீங்க இப்படி ரியாக்ட் பண்ணீங்க தான் இப்படிப்பட்ட ஆட்கள் வந்து கண்டிப்பா சட்டத்துக்கு முன் நிறுத்தினாதான் இனி ஒரு தவறை இது மாதிரி செய்ய மாட்டாங்கன்றது இது ஒரு பாடமா அமையும். நன்றி, வணக்கம்.